மண்டை முழுக்க கனவு, ஒன்னே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு, மீதியை நான் பாத்துக்கிறேன்.
வடிவேலு, எங்க ஊர்லயே அதிகமா படிச்சது நான் தான். மூணாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். என்னை அவ்வளவு சுலபமா ஏமாத்த முடியாது.
என்னடா மனே, வேலை கிளம்பிட்டியா?
ஆமா, நீ இன்னும் ஊர் பொறுக்க போலையா?
இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா விட, அதெல்லாம் தின்னுட்டு தானே போகணும்.
ஆமா, எல்லாரும் பொறுக்கி பொறுக்கி சாப்பிடுவாங்க, நீ சாப்பிட்டு சாப்பிட்டு போய் பொறுக்கு. என்னைக்குதான் பொறுப்பு அப்பனா இருக்க போறியோ? மூஞ்சியும் அவன் மீச.
எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க. எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வலிய வலியுது, அறிவு காது வலிய வலியுது. எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வலிய வலியுது.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
ஆமா, இந்த ஊர்ல தான் இதுக்கு பேரு பஸ், துபாயில எல்லாம் இதுக்கு பேரு குப்பை லாரி. ஆனா இதுல எல்லாம் இந்த நாயை எப்படித்தான் ஏறி வர்றாங்கன்னே தெரியல.
அங்கிள் அங்கிள், உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் குடுக்குறேன்.
அப்படியா? கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா?
அதெல்லாம் இல்லைங்க.
இல்ல.
நியாயம் இருக்கா?
இல்லைங்க.
இல்ல.
ஊழல் இல்லாம இருக்கா?
இல்லைங்க.
இல்ல.
சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா?
இல்லைங்க.
இல்ல.
இல்ல.
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
இல்லைங்க.
இல்ல.
பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
இல்லைங்க.
இல்லையா?
இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
இல்லைங்க.
இல்ல. என்னையா நீ என்ன கேட்டாலும் தர்ற, என்ன இப்ப எது கேட்டாலும் இல்லைங்கிற. சரி, இப்ப உன்கிட்ட என்ன இருக்கு?
ஊழல், கொள்ளை, திருட்டு, மோசடி.
எப்ப பார்த்தாலும்
ஊழல், கொள்ளை, திருட்டு, மோசடி.
நான் மத அருந்த மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் பிற பொருளை திருட மாட்டேன், கொள்ளையடிக்க மாட்டேன், ஊழல் செய்ய மாட்டேன், லஞ்சம் பெற மாட்டேன், கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணை கனவிலும் நினைத்து பார்க்க மாட்டேன், என் நினைவிலும் நினைக்க மாட்டேன்.
நானே ஒரு பரதேசி பையன், நானே ஒரு வெங்கம் பையன், என்னை நம்பி நானே ஒரு பிச்சைக்கார பையன். என்னை மாதிரி கேடுகட்ட மானங்கட்டவனும் கிடையாது. எவன் என்ன பேசலாம் பேசிட்டு போன ஊத்துட்டு போவேன்.
அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே.
இருபத்தாறுல என் தம்பி வாரான். தம்பி விஜய் தான் சொல்றேன்.
ஒருத்தர் பச்சை கலர் பஸ், ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ். ஆனா நான் சொல்றேன், கடைசியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போகுது பிங்க் பஸ் தான். மகளிர் நீங்க யூஸ் பண்ண போற முதலமைச்சருடைய அந்த பஸ் தான்.
அது கிடக்கட்டும், இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி, நீ நீ சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா.
ஹலோ, அண்ணன் வீரபாகு பேசும்போது அங்க பேச்சு உனக்கு?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிடுச்சு, அடிக்க நீ வரியா?
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான்
உங்க பாதம் பட்ட இடத்துல.
இத பாருங்கப்பா, ரொம்ப புகழாதீங்க, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்க.
எவ்வளவு பசியில இருந்தாலும் உயிர் இல்லாததை கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது.
அந்த பயம்.
ஸ்டாலின் அங்கிள்.
ஐயோ மச்சான்டானே, ஐயோ மச்சான்டானே.
ஸ்டாலின் அங்கிள்.
பெருமாள்
பணம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால்
கபடிக்கப்பால்.
ஐயோ இப்பதான் கிடைச்சு, அதுக்குள்ள கேட்டு போடுது. ஐயோ என்ன அது? திரும்ப திரும்ப நாங்கெல்லாம் உங்க தம்பி என்ன?
நான் சீமானந்தன் கூட ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பயணிக்கிறேன். அண்ணனை பல வடிவங்கள்ல பாத்திருக்கேன்.
மச்சான், பீச்ல எல்லாரும் சிலை வச்சிருக்காங்க, ஆனா நட்புக்குன்னு ஒரு சிலை வைக்கணும்னா அது உனக்கு தான்டா வைக்கணும்.
போடா, ரொம்ப புகழ்டா.
சமீபத்துல பாக்குற செந்தமிழன் சீமான் வேற ஆளு.
வெளியே போடா புலு.
திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா மதுவிலக்கு அமல்படுத்துவோம், நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம். அது மட்டும் இல்ல, பால் விலை, சிலிண்டர் விலை, பெட்ரோல் விலைன்னு எல்லாமே கம்மியாகும். மக்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவோம், வேலை வாய்ப்பு அதிகரிப்போம், தரமான கல்வியும் மருத்துவமும் எல்லாருக்கும் சமமா கிடைக்கும்.
Stalin uncle. What uncle is very wrong uncle.
இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல, ஒரு இளவுமே புரியல.
என்னமா அவர் என்ன பத்தி மட்டுமே சொல்ற மாதிரி பேசுறீங்க? லிஸ்ட்ல வேணா மொத பேர் என்னோட தான் இருக்கலாம், ரெண்டாவது பால்வளத்துறை.
லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர்.
முழங்கட்டும் சங்கு. மருத நிலத்தின் திருவேற்றுடைய கருங்காலுடைய ஐயனாரே, உன்னையே நம்பியிருக்கும் உன் பிள்ளைகளுக்கு வழியை காட்டு.
இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் நியாயமாக ஒன்பது மணி அளவு பத்து மணி அளவில் வந்து சேர்ந்திருக்க வேண்டும். ஆனால் வருகிற வழியில் ஆங்காங்கு இருக்கக்கூடிய மக்கள், பெண்கள், இளைஞர்கள், ஆண்கள், முதியவர்கள், விவசாய பெருங்குடி மக்கள் சாலை இருமருகிலே நின்று எங்கள் வாகனத்தை வழிமறித்து வரவேற்று அவர்கள் எங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார்கள். ஆகவே அதையெல்லாம் முடித்துவிட்டு இங்கு வந்து சேருவதற்கு தாமதமாக இருக்கிறது.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
இங்க பாருங்க, உங்க கூமா பெட்டி எப்படி மாறிட்டேனே. என்னை பார்க்க எப்படி இருக்கேன்? தமன்னா மாதிரி இருக்கணும், அனுஷ்கா மாதிரி இருக்கணும், சிம்ரன் மாதிரி இருக்கணும். சொல்லுங்க மக்களே.
எவ்வளவு நேரமா சார் நின்று வேடிக்கை பாக்குறீங்க?
குழந்தையில இருந்தே பாத்துட்டு தான் இருக்கோம்.
பாக்குறவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணப்படாது?
நீ கேட்கலையே.
கேட்டா தானா?
Yes.
Please help.